அக்டோபர் 27க்கு பிறகு சீமான் தொடர்ச்சியாக விஜய் எதிர்ப்பு அரசியல் தான் பண்ணிக்கிட்டே இருக்கு. தொடர்ச்சியான எதிர்ப்பு அரசியல். ஒரு பக்கம் தவெகவா, இன்னொரு பக்கம் நாம் தமிழரா. நாம் தமிழர்லேருந்து அப்படியே ஒவ்வொரு நிர்வாகிகளாக வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. சீமானுடைய அந்த அரசியல் இது வந்து கொஞ்சம் சுணக்கமாகுதுன்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கும் பொழுது நேற்று திடீரென ரஜினிகாந்தை சீமான் சந்தித்தது ஒரு பெரும் பேசும் பொருளாக மாறிடுச்சு. கண்டிப்பாக பேசும் பொருளாக மாறிடுச்சு. கடந்த 2ஆம் தேதி, நவம்பர் 2ஆம் தேதி அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தாரு ரஜினியை சந்திக்கிறதுக்கு. அது இப்போதான் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு அந்த சந்திப்பு ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறிச்சு. 1 மணி நேரம் ரஜினியும் சீமானும் என்ன பேசிக்கொண்டார்கள் என்பது தெரிய தெரியாது. ரஜினியே சொன்னால் சீமானே சொன்னது. ஆனால் பத்திரிகையாளர்கள் வந்து வெளியே கேட்குறாங்க, இல்லை நான் பேசுனதே பெரிய அரசியல் தான், இது தவிர நான் என்ன அரசியல் பற்றி என்ன பேசி போயிருவேன், நான் ரஜினிகாந்தை சந்தித்து பேசுனதே பெரிய அரசியல் தான், அதே பேசும் பொருள் தான். ஆனால் நாங்கள் வந்து அரசியலையும் பேசணும் சினிமாவும் பேசணும், அதெல்லாம் இப்போ வெளியே சொல்ல முடியாது உங்ககிட்ட அப்படின்னு போறார் வந்து. இதுதான் வந்து இந்த காட்சிகள் மாறும் காலங்கள் மாறுன்ற மாதிரியான விஷயங்கள் எனக்கு அப்படியே பின்னாடி ரீவைண்டாக நிறைய சம்பவங்கள்லாம் நினைவுக்கு வருது வந்து. இதே இதுதான். ஏன்னா மாநாட்டிற்கு அக்டோபர் 27ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் விஜய் என் தம்பி, அவன் என் தம்பி தானே, என் தம்பி என்ன சொன்னாலும் சரி, என்னை கடுமையாக திட்டினா கூட சரி, என் தம்பிக்கு தான் என் ஆதரவு அப்படின்னு சொல்லியிருந்த ஒருத்தர் 27க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயை போகிற இடம்லாம் தூக்கி போட்டு அடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ரோட்டில் நடுவில் நின்னா லாரி அடிச்சிடும், அப்புறம் வந்து கூமுட்ட அரசியல், இது மாதிரியான விஷயங்கள்லாம் பேசி பேசி இதே விஷயந்தாங்க. 2017 திடீர்னு ரஜினி என்ன பண்றாரு, 5 நாட்கள் என்னுடைய ரசிகர்களை சந்திக்கிறேன்றார். பெரிய விஷயமாச்சு. ராகவேந்திரா கல்யாண மண்டபமே பரபரப்பாயிடுச்சு. பத்திரிகையாளர் மீடியாக்கள்லாம் அப்படி நிற்கிறாங்க. அந்த சந்திப்புலாம் உங்களுக்கு தெரியும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பாபா முத்திரையோட ஒரு இது எல்லாரும் வந்திருப்பாங்க. ரஜினியை தொட விடாம பல பேர்லாம் பார்த்துக்கிட்டாங்க. வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த சந்திப்பு பெரும் பரபரப்பான சந்திப்பு. 5 நாட்கள் நடந்த அந்த சந்திப்பு ரஜினி ரசிகர்கள் உற்சாகமாக மாறிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா ரஜினியோடைய அலை ஓய்ந்து போச்சு, ரஜினிக்கு வயசாகி போச்சு, இனி அவருடைய படங்கள்லாம் பார்க்க மாட்டாங்க, அவருக்கு ஃபேன்ஸே இல்லை, அந்த ஃபேன்ஸுக்கெலாம் வந்து ஒரு 50-60 வயசாகி போச்சு, அவங்களாம் வந்து சுகர் பிபி வந்துருச்சு ரேஞ்சில் சொல்லிட்டு இருக்கும்பொழுது ஒரு பெரிய மாஸ் காட்டினார் ரஜினி. அப்போ தான் ரஜினியோட ஸ்பீச்சு எவ்வளோ பேசினாரு, ஒரே ஒரு விஷயம் தான் பெரும் பேசு பொருளாக மாறிச்சு. இந்த சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் பல பத்திரிகைகளுடைய தலைப்புச் செய்தியாகவும் கவர் ஸ்டோரியாகவும் பல மீடியாக்களுடைய அதிரடி செய்தியாகவும் மாறிச்சு வந்து. அது வந்து ரைட்டு வந்துட்டார், அரசியல் களத்திற்குள் ரஜினி வந்துட்டாரு, அவருடைய மௌனத்தை கலைச்சிட்டாரு, ஆரம்பிச்சிட்டாரு. சிஸ்டம் சரியில்லைன்னு உற்சாகமாயிட்டாங்க. ரொம்ப காலமாக தலைவா நீங்க வாங்க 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 வாங்க, இந்த தமிழக அரசியலுக்குள்ள வாங்க, நாங்கள் உங்களை வந்து தலைவனா அப்படின்னு நிறுத்துறோம் அப்படின்னு ரஜினி ரசிகர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. 2017 அந்த சந்திப்பு, அந்த சந்திப்புக்கு பிறகு அரசியல் சம்பந்தமான எந்த பேச்சும் இது பண்ணல, சிஸ்டம் சரியில்லைன்னு அந்த ஒரு வார்த்தை பெரும் பேசுபொருளாக மாறிக்கிட்டு இருந்தது. 2018 கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து இறந்து போகிறார். இறந்து போனவுடனே ரெண்டாம் கட்ட சந்திப்பாக டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி மறுபடியும் ஆரம்பிக்கிறார்.
ரஜினி. ஆரம்பித்து அந்த சந்திப்பு அதுவும் ஒரு 5-6 நாளைக்கு போகுது. அதுலேயும் முடிஞ்ச உடனே அப்போ தான் டிக்ளேர் பண்ணுறாரு, நான் அரசியலுக்குள்ளே வர 234 தொகுதியிலும் தனிச்சு போட்டியிடுவோன்னு சொன்ன பிறகுதான் சூடு பிடிக்குதுங்க. வந்து இதே போல தான் சூடு பிடிக்குது, பரபரப்பாகுது. அந்த நேரம் சீமான் கொந்தளித்து பேசுகிற விஷயம்தான் இப்போ மறுபடியும் ஞாபகத்துக்கு வருது. நீங்கள் தமிழரா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அங்கே ஆரம்பிச்சிட்டார், நீங்கள் தமிழரா, தமிழ்நாட்டை ஆள்வதற்கு நீங்கள் தகுதியானவரா, நாங்கள் போய் கர்நாடகாவில் போய் இப்படி பண்ண முடியுமா, நாங்கள் போய் ஆந்திராவில் பண்ண முடியுமா அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து நீங்கள் தமிழரா தமிழரா தமிழரான்ற ஒரு விஷயம், நீங்கள் கன்னடர் கன்னடர் மராட்டியர் இந்த மாதிரியான விஷயத்தை சீமான் கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது ஏற்கனவே லாரன்ஸ்லாம் கூட கொந்தளிப்பாயிட்டார். ஏன்னா லாரன்ஸ்லாம் மிக தீவிர ரஜினி ரசிகர். அவர் என்ன சொல்றாரு, எங்க தமிழரா தமிழரான்னு கேட்குற, இத்தனை தமிழ் படத்தில் நடிச்சாச்சு, அவர் தமிழர் தான், அவருடைய பெரும்பான்மையான சொத்துக்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் தான் வாங்கியிருக்காரு, அவர் இங்கே தான் இருக்காரு, அவங்க பிள்ளைங்கள்லாம் தமிழில் தான் படிச்சிருக்காங்க, இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. அவர் போயஸ் கார்டன் விட்டு அவர் ஒன்றும் பெங்களூர் போல, மைசூர் போல, மராட்டி போல, இங்கே தான் இருக்காரு அப்படின்னு போதும். ஆனால் தொடர்ச்சியா காரணம் என்னன்னா ரஜினிகாந்த் அரசியலுக்குள் வந்து விட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் கொஞ்சம் கடுப்பு சீமானுக்கு. இதெல்லாம் மீறி ஒரு விஷயம், ஏன்னா துக்ளக் பத்திரிகையோட விழா ஒன்று நடக்குது. அந்த விழாவில் ரஜினிகாந்த் பேசுறது சீமான இந்த சமயம் பயங்கர கடுப்பாக்கிடுச்சு. என்னன்னா துக்ளக் விழா ஒவ்வொரு பொங்கல் என்றும் நடக்கும். அது வந்து அது தவறாமல் ரஜினி கலந்துப்பார். வந்து அது ஒரு இந்துத்துவா விழா, சங்கி விழா, அது மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. வந்து தொடர்ந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து பேசும்பொழுது என்ன பண்ணுவார், ஒரு ஸ்பீச்சில் முரசொலி கையில் வச்சிருந்தா அவங்க திமுக காரன்னு சொல்லிடலாம், துக்ளக்கை கையில் வச்சிருந்தா அவங்க அறிவாளி அப்படின்னு ரஜினி பேசுவார். இது ஒன்று போதும் சீமானுக்கு. இறங்கி மைக்கை பிடிச்சி அப்போ வந்து உங்களுடைய ரசிகர்களுக்கு, ரஜினிகாந்த் உங்களுடைய ரசிகர்களுக்கு ஒவ்வொருத்தர் கையிலையும் துக்ளக்கை கையில் கொடுங்க. ஏன்னா பூரா பயலாம் தரையில சோறு துண்ணுட்டு இருக்கான், அவனுக்கு அறிவே இல்லை, தட்டில் சோறு துண்ணுன்னு தெரியல. உங்க படம் ஓடனதுக்காக தரையில சோத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து ஒவ்வொரு துக்ளக் பத்திரிக்கை கையில் கொடுங்க, அறிவு வந்துடும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த சமயத்தில் தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் பலியான 15 குடும்பங்கள் அந்த நேரம் தூத்துக்குடிக்கு போயிருந்தார் ரஜினி. அது ஒரு பெரிய பரபரப்பான விஷயமாக மாறிச்சு. நான் போன உடனே பெரிய அளவில் சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே, எப்படி நீங்கள் என்ன டிவி ஷோவாக நடத்த போயிருங்க, நீங்கள் என்ன நாடகமாக இது பண்ண போயிருங்க, உங்களை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு. அந்த தூத்துக்குடி விஷயத்துக்குள்ளும் ரஜினி போனதில் ஏகப்பட்ட காண்டாயிட்டாரு சீமான். அப்புறம் வந்து ரஜினி சொல்லியிருந்தார், தீவிரவாதிங்க ஊடுருவிட்டாங்கன்னு உண்டு. எங்க தீவிரவாதிங்க ஊடுருவினாங்க? உளவுத்துறைக்கும் தமிழக உளவுத்துறைக்கும் இந்திய உளவுத்துறைக்கும் தெரியாதது ரஜினிகாந்துக்கு எங்க தெரிஞ்சிருக்குது? அப்ப உங்களுக்கு தெரியாம தீவிரவாதிங்க ஊடுருவி இருக்காங்களா? ஆச்சா போச்சா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டார் வந்து.
நீங்கள் தமிழரா தமிழரா தமிழரான்னு ஒரு விஷயம் ரஜினிகாந்த் போராடெல்லாம் போட்டு தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பித்து பேச ஆரம்பித்தார். மற்றவங்களாம் கூட ஒரு மாதிரி இருந்தால் கூட இதெல்லாம் ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் கடைசியாக ரஜினி வந்து 2020 என்னுடைய உடல்நிலை சரியில்லை, என்னுடைய இப்போ இருக்கிற தமிழக அரசியலுடைய போக்கும் சரியில்லை, முக்கியமாக இந்த சூழ்நிலையே சரியில்லை, மக்கள்லாம் வந்து ஒரு பெரும் நோய் தொற்றுலேருந்து மீண்டு வந்திருக்கிறாங்க, நான் அரசியலுக்கு வரலங்க சாமி, என்னை விட்டுருங்க, டிக்ளேர் பண்ணி விட்டாருங்க. அதுக்கப்புறம் தான் சீமான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கினார், ரைட் அப்படின்னு முடிஞ்சாச்சு இன்னைக்கு. ஆனால் இன்றைக்கு விஜயோடைய அரசியல், விஜயோடைய மாசு அதெல்லாம் பார்த்து அந்த மாநாட்டிற்கு ஒரு 10 லட்சம் பேர் வந்திருக்காங்க, வந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தாங்கி கொள்ள முடியாமல் அடுத்த நாளே தமிழர் நாள் அப்படின்ற ஒரு விழாவில் பெரம்பூர்ல என்னென்னவோ வசைப்பாடினீங்க. ஆனால் ஒரு இடத்தில் கூட விஜய் வந்து ஒரு அறிக்கையில் கூட, ஒரு மீம்ஸ்ல கூட, ஒரு விஷயத்தில் கூட அவருடைய தவெக தொண்டர்களை தயவு செய்து யார் நம்மளை வந்து தூற்றினாலும் கடுமையாக இது பண்ணாலும் நீங்க எதிர்வினை ஆற்றாதீர்கள் அந்த ஒரு குரலுக்கு அவங்க ஒட்டுமொத்தமாக கட்டுப்பட்டாங்க. இது உண்மை, இது ஒன்று, இதுதான். அது அவருக்கு விஜய்க்கே பெரிய பலமாக மாறிச்சு. நாம் தமிழரிலிருந்து அப்படியே ஒவ்வொருத்தராக மாவட்ட அளவிலானவர்களை வெளியேற ஆரம்பிச்சாங்க. தொடர்ந்து பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. யார் போனாலும் போய் மாட்டோம், இது என் கட்சி, இது நான் நடத்துகிற கட்சி, ஆச்சா போச்சா என்ன நான் என்ன வச்சுதான். ஆனால் அவங்க வந்து வெளியே போனவங்கள அந்த 15 வருஷம் நீங்கள் கட்சி நடத்திருக்கீங்க, ஒரு 5 தேர்தலை நாம் தமிழர் சந்திச்சிருக்கு, ஒரு கணிசமான ஓட்டு பெற்றிருக்கிறது. குறிப்பாக இளைஞர்களுடைய ஓட்டு, இளைஞர்களுடைய பலம் தான் நாம் தமிழருக்கு பெரிய பலம். அதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அந்த இளைஞர் பட்டாளம் தான் விஜய் பக்கம் போயிடுச்சு, தவெக பக்கம் போயிடுச்சுன்ற ஒரு பயங்கர ஆதங்கம், கடுப்பு. அந்த கடுப்பினுடைய வெளிப்பாடு தான் அவர் விஜய் அப்படி வசைப்பாடினது. இன்னும் வசைப்பாடிக்கிட்டு இருக்கார். அதுதான் அந்த வசைப்பாடல் தான் அவர்களுடைய கட்சிக்குள்ளேயே ஒரு சலசலப்பு ஏற்பட்டு போச்சு. என்னங்க தொடர்ந்து அவர் பாட்டு அமைதியா இருக்கார், அவர் என்ன பண்ணார் உங்களை வந்து மாநாட்டுக்கு முன்னே தம்பி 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 தலையில வச்சு தூக்கி வச்சு கொண்டாடினீங்க. அதன் பிறகு ரைட்டு கடுமையா விமர்சனம் பண்ணீங்க, எந்தவித எதிர் விமர்சனமும் பண்ணவே இல்லை. இதுதாங்க விஜயோடைய பெரிய பலமே. இது யார் வந்து அவரே எடுத்த முடிவா, பின்னால் இருந்து யார் சொல்லி தருகிறார்கள் என்ற இதுதான் மிகப்பெரிய அரசியல் ராஜதந்திரம் என்ற ஒரு விஷயம். ரைட்டு, இந்த தளபதி 69 படம் திருப்பூர்ல நடந்துட்டு இருக்கு, அதை முடிக்கிறாங்க, சீக்கிரமாகவே முடிக்கிறாங்க. அதனுடைய படப்பிடிப்பு முழு நேர அரசியலுக்குள்ள வரப்போகிறார். சத்யராஜ் வந்து நேற்றும் முந்த நாள ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. நான் மதிக்கக்கூடிய தலைவர் பெரியாருடைய கொள்கையை வழிநடத்துகிற என் தம்பி விஜய் என்னை கூப்பிட்டா நான் கட்சியில் வந்து இணைவேன், எனக்கு கண்டிப்பாக கொள்கை பரப்பா செயலாளர் பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு வரவேற்கத்தக்க விஷயம் வந்து. ஆனால் சீமான் திடீரென்று ரஜினியை சந்தித்ததற்கான காரணம் என்னன்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் நமக்கு கிடைத்த சோர்ஸ் என்னன்னா, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு உங்களுடைய வாய்ஸ் வேண்டும் அப்படின்னு கேட்டதாக ஒரு தகவல். ரஜினி வாய்ஸ் எவ்வளவு பெரிய முக்கியம் எல்லாரும் தெரியும். 96ல் அவர் கொடுத்த ஒரு வாய்ஸ் தான் தமிழகத்தினுடைய அரசியலை புரட்டி போட்டது.
இனி ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாத அந்த ஒரு வார்த்தை தான் வந்து. அப்போ அந்த வாய்ஸ் கேட்டதாக, ஆதரவு கேட்டதாக நிச்சயமாக அவர் சொல்கிற மாதிரி அரசியல் சினிமா ரெண்டுத்தையும் பேசியிருக்குன்னு. சினிமாவுக்கான வாய்ப்பு இல்லை. சினிமா வந்து ரஜினி வச்சு அவர் படம் படம் எடுக்க போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ரஜினி வந்து கால் ஷீட் கொடுக்க மாட்டார் நிச்சயமாக. இவர் அரசியல் தான் பண்ண போகிறாரு. வந்து ஒரு சமயம் விஜய்க்கு சொன்ன கதையை ரஜினிக்கு சொல்லியிருக்காருன்னு தெரியல, இது தெரியல. மேபி அரசியல் சம்மந்தமாக தான் பேசியிருக்கணும். இது மாதிரி எனக்கு ஏதாவது வாய்ஸ் ஓவர் கொடுங்க, இல்லை எனக்கு ஆதரவு கொடுங்க, ஏதாவது ஒரு வீடியோ பேசி கொடுங்க இப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தராக இங்கேருந்து அப்படியே கிளம்பி கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதனால் விஜயை எதிர்க்கக்கூடிய அளவிற்கு நமக்கு ஒரு பலம் வேண்டும் அப்படின்றதுக்காக ரஜினியுடைய ஆதரவை அவர் பெற்றிருக்கிறாரா, ரஜினி அதுக்கு ஒத்துப்பாரா அப்படின்னா 100க்கு 200% ஒத்துக்க மாட்டார். ஏங்க நீங்கள் தமிழர் இல்லை, கன்னடக்காரன், உங்களால் தான் தண்ணி வர மாட்டேங்குது, காவிரியில் நீங்கள் தான் போய் குறுக்க போட்டு இது கட்டி விட்டீங்க, நீங்கள் தண்ணியெல்லாம் வந்து அப்படியே மைசூருக்கு திருப்பி போகுது, இப்படியெல்லாம் இந்த மாதிரியானலாம் பேசி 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 மனதை காயப்படுத்தி இருக்கிற அந்த நபர் அவர் சூப்பர் ஸ்டார், அவருக்குள்ளே இருக்கு இல்லைங்களா, க்ளீனாக தெரியும் அவருக்கு. அதனால் நிச்சயமாக இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான வருகிற சட்டமன்ற எலெக்ஷனுக்கு எனக்கு ஏதாவது ஒரு வாய்ஸை கொடுங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டிருக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் முத்தனா கடத்தருக்கு வந்து தான் ஆகணும். அதனால் இந்த விஷயம் வரதான் போகிறது. இதையெல்லாம் தாண்டி ஒரு ஒரு மௌனமான ஒரு புரட்சியான ஒரு அரசியலை விஜய் பண்ணிக்கிட்டு இருக்காரு இல்லையா, அந்த அரசியல் நகர்வு இன்னும் அடுத்தடுத்த அடிகள் விஜய் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கும் பொழுது சீமான் இன்னும் உச்சக்கட்ட கோபத்திற்கு உள்ளாவாரா, ஒருவேளை ரஜினி வருவாரா, ஆதரவு கொடுப்பாரா அப்படின்ட்டு வந்து பல பேருக்கு ஒரு எண்ணமாக இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் சொல்கிறேன், அதற்கான வாய்ப்பே இல்லை. ரஜினி மிக தெளிவான ஒரு மனிதர் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.